கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாரா. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில கர்த்தர் நம்மோடு ஒரு அருமையான ஒரு காரியத்தை பேச போகிறார். சங்கீதம் 23 சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருக்குமே பாடாம தெரியும். இதுல இருந்து அருமையான சத்தியங்களை நம்ம பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம கர்த்தருக்கு நிறைய பேர், காரண பெயர்கள் இருக்குது. காரண பெயர்கள் இருக்குது. அந்த காரண பெயர்களில் உள்ள ஆசீர்வாதங்களை பற்றி இந்த சங்கீதத்தில் எல்லாமே இருக்குது. அதான் பார்க்க போறோம். நல்லா கவனமா கவனிங்க. கண்டிப்பா இது நல்ல ஒரு பெரிய ஆசீர்வாதம் கொடுக்க போறோம். முதலாவது யெகோவா ரோகி. யெகோவா ரோகி. யெகோவா ரோகின்னு சொன்னா மேய்ப்பராகி இருக்கிற கர்த்தர். சங்கீதம் 23:1ல கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்னா யெகோவா ரோகி. மேய்ப்பர்னு யார் சொல்ல முடியும்னு சொன்னா கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்னு இந்த வசனம் 1ல இருக்குது இல்லையா? இது வந்து கர்த்தர் இருக்கிறார், நிகழ்காலத்துல மேய்ப்பராய் இருக்கிறார், நிகழ்காலத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதனால இந்த கர்த்தருடைய பிரசன்னம் அனுதினமும் கர்த்தருடைய பிரசன்னத்துல நம்ம யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் சொல்ல முடியும் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். சும்மா வசனம் பாடாம சொல்லிட்டு தெரியும்ல, கர்த்தர் வசனம் நல்லா தெரியுமே, நல்லா தெரிஞ்சா தெரியட்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா கர்த்தர் உன் மேய்ப்பராய் இருக்கிறாரா? அவருடைய பிரசன்னத்துல இருந்தா தான் நீங்க சொல்ல முடியும் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் நம்ம சொல்ல முடியும். அப்போ கர்த்தரோடு நம்ம ஐக்கியமா இருக்கணும். இந்த இப்ப இன்னும் அருமையான ரகசியத்துல இருக்குது பாருங்க. ஜெகோவா ஜீரே, ஈரே, யெகோவா ஈரே. யெகோவா ஈரேனா பார்த்து பராமரிக்கிற கர்த்தர், பார்த்து பராமரிக்கிற கர்த்தர். ஆதியாகமம் 22:14ல வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டார், அதனால் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்துக் கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை நான் ஒரு வார்த்தை சொல்றேன். ஆபிரகாம் விசுவாசிகள் தகப்பன். இவருக்கு ரொம்ப கர்த்தரோடு நெருங்கி ஒரு விசுவாசத்துல வாழ்ந்தவர். இவருக்கு எல்லாமே இருந்துச்சு, சொத்து இருந்து ஆஸ்தி இருந்து எல்லாம் இருந்து 100 வயசு வரலும் பிள்ளைய பிறக்கல. 75 வயசுல ஒரு வாக்கு தத்தம் கொடுத்தாரு. ஆனா இந்த பிள்ளைய பிறக்கல, 100 வயசுல தான் பிள்ளை பிறந்தது. அப்படி பிறந்த போது கர்த்தர் ஒரு சோதனை கொடுத்தாங்க. அது என்ன சோதனைன்னு சொன்னா, உன் பிள்ளைய கொஞ்சம் பெரியவனான அவ்வளவுதான், உன் பிள்ளைய கொண்டாந்து மோரியா மலையில கொண்டு வந்து 3 நாள் பிரயாணம் போய் அந்த மலையில உன் மகன் ஈசாக்கை எனக்கு பலி கொடுத்துட்டார்.
நம்மளாம் என்ன சொல்லுவோம், பிள்ளை இல்லாத இல்லாத 100 வயசுல பிறந்தா பலி கொடுக்கணும் எப்படி ஆண்டவரேன்னு சொல்லவே இல்லை. மனைவிட்ட சொல்ல, வேலைக்கார்ட்ட சொல்ல, பையன்கிட்ட சொல்ல. நேரா நெருப்பு கத்தி கட்டெல்லாம் எடுத்துன்னு போய் வேலைக்கார தூரத்தில் நிற்க வச்சுட்டு போயிட்டார். பையன் கேட்குறான், ஏன்பா கட்டை இருக்குது, நெருப்பு இருக்குது, அப்புறமா கத்தி கூட இருக்குது, இதுக்கு பலி எடுத்துக்கு ஆடு வேணாம், ஆடு இல்லையே எங்க? கர்த்தர் பார்த்துக் கொள்வாரு. எவ்வளவு விசுவாசமான வார்த்தை. இதெல்லாம் நம்ம சாதாரணமா நினைக்கக்கூடாது. கர்த்தர் பார்த்துக் கொள்வாருன்னு சொன்னாங்க. சரி போயிட்டாங்க, அந்த இடத்துக்கு போனாங்க. வேலைக்காரங்க தூரமே நிற்க வச்சுட்டாங்க. பலிபீடம் கட்டினாரு, பிள்ளைய கையை காலம் கட்டி கடத்திட்டாரு, நெருப்பு கத்தி எடுத்துக்கினாரு. அது வரலாம் அந்த பையனை எவ்வளோ அருமையா ஒண்ணுமே பண்ணல. கத்தி எடுத்துருந்தோம், ஆபிரகாமே பிள்ளைங்க மேல, பிள்ளையாண்டான் மேல கையை போடாதங்க. சரி உடனே இப்படி பார்த்தா அந்த வேலியில அந்த ஒரு ஆடுனுடைய கொம்பு அப்படியே சிக்கிங்குது. உடனே போனாரு, அந்த ஆடை கொண்டாந்து பிள்ளைய கட்டி விட்டாரு, அந்த ஆடை பலியிட்டார். பாருங்க, அவர் சொன்ன வாக்குத்தத்த விசுவாச வார்த்தையினால யெகோவா ஈரேன்னு அவர் பார்த்துக்கொள்வார். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் மத்தியில நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? ஆபிரகாம் போல யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்துக்கொள்வார். விசுவாசமா சொல்லி பாருங்க, அருமையா கர்த்தர் நடத்துவார். இது முடியவே முடியாது, இது நடக்கவே நடக்காது, எப்படி நடக்கும்போது கலங்கி இருக்கலாம். நீங்க ஒரு வார்த்தை சொல்லி யெகோவா ஈரே. நான் உங்களுக்கு சும்மா சொல்ல, என் வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை கர்த்தர் அப்படி அற்புதமா செய்துக்கிறார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் செய்வார். ஒரு கூட்டத்துக்கு போயிட்டோம், வீட்டுல இருந்து எல்லாம் சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்டு கிளம்பி சாயங்காலம் 5 மணிக்கு கிளம்புறோம். கிளம்பி போகும்போது வீட்டை பூட்டின்னு போயிட்டோம். பஸ் ஏறிந்தா கூட என் பிள்ளை, ஒரு பிள்ளை வந்து, மேடம் என்ன பண்ணீங்க, பூட்டினீங்களா, சாரி கேஸ் ஆஃப் பண்ணீங்களான்னுச்சு. அப்போதான் எனக்கு என்னடா ஆஃப் பண்ண என்னன்னு தெரியலையே, பஸ்ஸை விட்டு இறங்கி போய் பார்த்து வரலாமாண்ணா, யெகோவா ஈரே மேடம் வந்துச்சு. உடனே இந்த பிள்ளைக்கு நம்ம வசனம் சொல்லி கத்துட்டு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி உடனே யெகோவா ஈரே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். சொல்லி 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 சொல்லினே இருக்கிறேன், விசுவாசத்திலே சொல்றோம், பயப்படவே இல்லை. போய் கூட்டம் நடந்து நைட்டு முடிஞ்சு போச்சு, பஸ் இல்லை. சரி போய் படுத்தோம், தூங்கினோம். அப்போ நல்லா தூங்கினோம், பயப்படவே இல்லை. யெகோவா ஈரே அவர் பார்த்துக்குவார், அவர் பார்த்துக்குவார். விசுவாசத்தோட அடிக்கட்டு காலைல 4 மணி 3 மணிக்கு எழுந்துச்சு எல்லாம் நீக்கி கர்த்தர் 3 நாள் கூட்டத்தை ஆசீர்வதித்தார். நம்ம என்ன பண்ண, நல்லா சோத்திரம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸு பிடிச்சி போய் காலைல நீ சாயங்காலம் 5 மணிக்கு போனோம். அடுத்த நாள் காலைல 7 மணிக்கு வந்து இறங்குறோம். வந்துட்டு ஓடி போய் கதவு திறந்தா ஃபுல் வால்யூமா எரிஞ்சுன்னு கேஸ், கேஸ் எரிஞ்சுனே இருக்குது. ஐயோ வாடகை வீடு, இந்த பக்கம் வீடு, அந்த பக்கம் வீடு, பயங்கரமான சூழ்நிலை. பார்த்தா மூடி திறந்தா மூடி கடியில கருப்பாகிது, அவ்வளவுதான். உள்ள இருக்கிற சாம்பார் சாம்பல் ஆயிட்டு இருக்குது. அதுக்கு மேல ஒண்ணுமே நடக்கல. கர்த்தர் பார்த்துக்கினார்.
இன்னைக்கு நினைச்சா கூட என்னால அதை ஜீர்ணிக்கவே முடியல. அவ்வளோ அற்புதம் செய்தார். இப்போ தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. என்ன சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலை மத்தியில நீங்க சொல்லுங்க, யெகோவா ஈரே, இந்த காரியத்தை கர்த்தர் பார்த்து பராமரிப்பார்னு சொல்லுங்க. கண்டிப்பா கர்த்தர் என்ன செய்வார்னா கண்டிப்பா அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆனா விசுவாசமா அறிக்கையிடணும். இந்த விசுவாசமா அறிக்கையிடும் போது கர்த்தர் என்ன செய்வார்னா நம்மளுக்கு கர்த்தர் அற்புதமா செய்வார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அப்போ கர்த்தர் வந்து யெகோவா ஈரே, அவர் மேய்ப்பரா இருக்கிறது மட்டும் இல்ல, அவர் நம்ம காரியங்களை பராமரித்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, அடுத்தபடியா நாம் பார்க்கும்போது அவர் புல்லுள்ள இடங்களில என்ன பண்றாராம், என்னை மேய்த்து புல்லுள்ள இடங்களை மேய்க்கிறாங்க. அவர் பார்த்துக்கிறார். புல்லு வேணுமா அந்த ஆடு புல்லை காட்டுறாரு, தண்ணி வேணுமா தண்ணியை காட்டுறாரு, எல்லாமே எண்ணெய் வேணுமா எண்ணெய் பூசுறாரு, எல்லாம் அவர் மேய்ப்பர் பார்த்துக்கிறார். இப்ப நீங்க அவர் உங்களை மேய்ப்பரா இருக்கும்போது உங்க தேவையில்ல எல்லாவற்றையும் பார்த்துக்குவார். உங்களுக்கு சாப்பாடு வேணுமா, பணம் வேணுமா, பொருள் வேணுமா, உங்களுக்கு வியாதியா வேதனையா, எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்கொள்வார். அதனால நம்ம கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை. வசனம் சொல்லுது, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் வைத்து. அது மட்டும் இல்ல, 6ஆம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை என்னை தொடரும். இப்போ கர்த்தர் என்ன செய்யறாருன்னா அவருடைய பாதையில நடத்துறாரு. அது மட்டும் இல்ல, நம்ம தேவையில அவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு பாருங்க, ஜெகோவா ஷாலோம். நான் யெகோவா ஷாலோம், யெகோவா ஷாலோம் சொன்னா சமாதானத்தின் கர்த்தர், சமாதானத்தினுடைய கர்த்தர். அவர் நம்ம கண்டிப்பா என்ன கொடுப்பாருன்னா சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அதுல ஒரு வசனம், நியாயாதிபதிகள் ஒரு வசனம் இருக்கு. நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 23, 24ல, அதற்கு கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். ஆகையால் கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் அபியேசரின் ஊராகிய ஒப்ராவிலே இருக்கிறது. கிதியோன் ஒரு தேவனுடைய மனுஷன். அவங்க எல்லாம் அடிமையாக்கிட்டு இருந்தாங்க ஜனங்களெல்லாம். அப்படியே அறுவடை பண்ணா மொத்தத்தை அடிச்சுன்னு போயிடுவாங்க அவங்க எதிரிங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில கிதியோன் கர்த்தரோட பார்த்து பேசினார். அப்போ பயந்தான், ஐயோ என்ன அவன் சொல்லிட்டு, ஐயோ கடவுளே பார்த்துட்டேனே செத்து போடுவனான்னு யோசிச்சார். அப்போதான் இல்லை இல்லை நீ சாக மாட்ட, அது கர்த்தர் வந்து உன்னை பாதுகாப்பாரு சொன்னார். அதுதான் இந்த கிதியோன் ஒரு பலிபீடத்தை கட்டி என்ன பண்ணாரு, யெகோவா ஷாலோம்னு பேர் வச்சார். இப்போ கர்த்தர் என்ன செய்வார்னா நமக்கு தேவையோட கர்த்தர் சந்திக்கிறது மட்டும் இல்லை, கர்த்தர் என்ன செய்யறார், சமாதானம் கொடுக்கிற தேவனா இருக்கார். அவர் சமாதான கர்த்தர். அப்போ என் சத்துருக்கள் முன்பாக நீர் எனக்கு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன். அது மட்டும் இல்லை, கர்த்தர் என்ன செய்யறாரா, நமக்கு சமாதானத்தை, அதாவது மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? நம்மளை பாதுகாக்கிறார். முக்கியமா ரெண்டாம் வசனத்துல அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் பார்க்கும்போது ஜெகோவா ராஃபா, இது வந்து இந்த யாத்திராகமம் 15:26 உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். நீ கர்த்தருடைய கட்டளை கீழ்ப்படிஞ்சான்னு வச்சுக்கோ, கீழ்ப்படிந்து நடந்தனாக்கா உனக்கு நான் வந்து பரிகாரியாக வியாதியெல்லாம் சுகமாக்குற தேவனா இருப்பேன்னு சொல்றேன். இது நம்ம எங்க பார்க்கறோம்னா இந்த வசனம் 23ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்துல அமர்ந்த தண்ணீர் அண்டையில கொண்டு போய் விடுகிறாரு. அப்புறம் என்ன செய்யறதுன்னா புல்லுள்ள இடங்கள்ல மேய்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, கர்த்தர் என்ன செய்யறாரு? நம்ம தலையே 5ஆம் வசனத்துல தலையை எண்ணெயால அபிஷேகம் செய்யறாரு. அப்போ நமக்கு போதுமான ஆண்டவராக அவர் இருக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். அடுத்தது ஜெகோவா சிட்கேனு. ஜெகோவா சிட்கேனுன்னா நீதியா இருக்கிற கர்த்தர், நம்மளை நீதிமானாக்குகிற கர்த்தர். இதை வந்து இந்த வசனத்துக்கு நம்ம எரேமியால பாக்குறோம். 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார், அப்பொழுது தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள கிளையை எழும்ப பண்ணுவேன், அவர் ராஜாவாய் இருந்து ஞானமாய் ராஜரீகம் பண்ணி பூமியிலே நியாயத்தையும் நீதியும் நடப்பிப்பார். இப்போ கர்த்தர் நீதி செய்கிற தேவன், கண்டிப்பா நம்ம நீதியான பாதையில் அவர் நடத்துகிறார். அப்போ தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று 3ஆம் வசனத்துல பார்க்கிறோம். அடுத்தது ஜெகோவா மெகடேஷ். அப்படின்னா ஜெகோவா மெகடேஷ்னா பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர், நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராக இருக்கணும்னு சொல்றாரு. சொல்றது மட்டும் இல்லை, உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தராக கர்த்தர் காணப்படுறார். இது வந்து வசனம் 3ல என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். அடுத்தபடியாக ஜெகோவா மாக்கே. ஜெகோவா மாக்கேனா அடிக்கிறவராகிய கர்த்தர். என்னது? அன்பான தேவன்னா அடிக்கிறார் ஆண்டவர், அடிப்பார், நம்மளை அடிப்பாரு. எப்பனா பிள்ளைங்க தப்பெல்லாம் பெற்றோர் அடிப்பாங்களா, கண்டிப்பாங்களே. அதே போல நம்ம கர்த்தரை விட்டு நம்ம கொஞ்சம் விலகி போவோமானா கர்த்தர் என்ன செய்வார்னா நம்ம வந்து பரிசுத்தத்தை விட்டு விலகி போய் நரகத்துக்கு போகாதபடி நம்மளை கர்த்தர் தண்டிப்பாரு. அதனால நம்ம கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கணும். இது பண்ணாலும் எது பண்ணாலும் அன்பான தேவன் ஒத்துக்கிறாருன்னு சொல்ல முடியாது. அவர் அடிக்கிற தேவன். நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா அவர் வந்து மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அப்போ மரண இருள் போல கஷ்டமா பிரச்சனை வந்தாலும் அவர் நம்ம பாதுகாப்பார். அது மட்டும் இல்ல, இன்னொரு காரியம் ஜெகோவா நிசி, இது வந்து வெற்றி கொடியான கர்த்தர். யாத்திராகமம் 17 ஒரு வசனம் இருக்குது. அதுல என்னன்னு சொன்னா ஒரு யுத்தம் நடக்குது. மோசே மத்த மலை மேல இருக்கிறாரு, கீழே யோசுவா யுத்தம் பண்றாரு. அப்படி யுத்தம் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த இடத்துல கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். மோசே வந்து கைகளை உயர்த்தி கொண்டிருக்கும் போது இங்க ஜெயம் வருது. அவர் கையை கொஞ்சம் தாழும் போது தோல்வி வந்துச்சு. அப்போ அவர் கையை ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் ஊர் ஆரோன் பிடிச்சுனே இருந்தாங்க. இங்க ஜெயம் கிடைச்சிச்சு. அப்போ அவர் ஒரு பலிபீடம் கட்டி என்ன பண்ணார்னா, மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதுக்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, யாத்திராகமம் 17:15. அப்போ இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா, நம்மளுக்கு வெற்றி அளிக்கிற தேவன். இதுல வசனம் 23ஆம் சங்கீதத்துல 5ஆம் வசனம், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. இப்போ நமக்கு தீங்கு வராதபடி நம்ம சத்துருக்கள் எழும்பினாலும் அவங்களுக்கு முன்னாலே கர்த்தர் என்ன பண்ணுவாரா, நம்ம வந்து ஆசீர்வதிப்பார், ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். சத்துருக்களாம் சத்துருக்களா எழுப்பலாம் உலகத்துல. அதே நேரத்தில் பிசாசு தான் நமக்கு சத்துரு. அவன் எதிர்க்கா அவனை வெட்கப்படுத்துற மாதிரி கர்த்தர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கடைசியா ஷாலோம். இந்த யெகோவா ஷாலோம் இது வந்து இந்த எசேக்கியேல் 48:35 சுற்றிலும் அதன் அளவு 11,000 கோலாகும். அந்நாள் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்று பெயர் பெறும். இது வந்து என்ன அர்த்தம்னா, அவர் வந்து தம்முடைய சமூகம் அளிக்கிற கர்த்தர். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். 4ஆம் வசனத்துல பார்க்கிறோம். நான் கர்த்தர் வீட்டிலே நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன். அது மட்டும் இல்லை, 6ஆம் வசனம், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். கர்த்தர் நம்மோடு இருப்பாரானா, கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவார்னா, நம்மோட கூட இருக்குதான் முக்கியம். மத்தேயுல நம்ம படிக்கிற மத்தேயு 20:28 நம்ம சகல நாட்களும் உங்களோட கூட இருக்காங்க. நம்மளுக்கு எது இருக்குதோ இல்லையோ, ஆண்டவரே எங்களோட கூட இருங்க, எங்களை மேய்ப்பரா இருங்க சொல்லி நம்ம போய் கூப்பிடும்போது கண்டிப்பா நம்ம தேவையை சந்திப்பாரு, பாதுகாப்பாரு, கஷ்டமெல்லாம் மாற்றுவாரு. மறுபடியும் கூட என்ன பண்ணுங்க, இன்னொரு தடவை போட்டு இது எழுதி அது மாதிரி ஒண்ணுல சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவரே இந்த மாதிரி எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கும்போது எனக்கு ஒரு அர்த்தத்தோடு தான் சங்கீதம் 23ல தாவீது எழுதிக்கிறார். உங்களுக்கு போதுமானவராக இருப்பாரு, நீங்க கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை. நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரமபிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. 23ஆம் சங்கீதத்துல எல்லாம் இயேசுவே, எங்களுக்கு எல்லாம் நீங்க தான்ப்பா, அதற்காக நான் நன்றி துதிக்கிறேன் ஐயா. எங்களுக்கு மேய்ப்பரப்பா, அதற்காக சோத்திருக்கிறேன் ஐயா. ஆண்டவரே எங்களுக்கு மேய்ப்பர் மட்டுமல்லப்பா, எங்களை நீதியின் பாதையில நடத்துகிறீங்கப்பா, அதற்காக சோத்திருக்கிறேன் ஐயா. எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனப்பா. அது மட்டும் இல்லப்பா, எங்களுக்கு தாவே பரிசுத்தமாக்குகிற கர்த்தரப்பா. ஆண்டவரே அதற்காக நான் சோத்திருக்கிறேன். யெகோவா ரோகி, யெகோவா பிரபா, எங்களுக்கு நல்ல சுகம் கொடுக்கிற தேவன். அது மட்டுமல்லப்பா, மேய்ப்பராக இருக்கிற தேவன் மட்டுமல்லப்பா, எங்களுக்கு எல்லாம் நீதியின் பாதையில் நடத்துகிறப்பா. தவறும் பொழுது கண்டிக்கிற தேவனப்பா, அடிக்கிற தேவன் நாங்கள் பார்த்தோம்ப்பா. அதை தவறி போகாதபடி எப்போதும் உங்களுடைய கூட இருக்க, உங்க பயந்து ஜீவிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இதை பார்க்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வியாதி இருக்கிறாங்களா, பிரச்சனை இருக்கிறாங்களா, பாடல எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவருக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. ஒரு அற்புதம் செய்து கர்த்தாவே நீங்க ஆசீர்வதிங்கப்பா. 23ஆம் சங்கீதத்தை அனுபவமாக்கி கொள்ள நீங்க உதவி.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். எந்த விதத்துல ஒரு நன்மை குறைப்படாமல் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா ஆசீர்வாதம் இந்த சங்கீதத்துல இருக்குதப்பா. இதை நம்பி இதை கர்த்தா ஜெபித்து பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் செய்கிற தேவன், எங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாமான தேவனாக இருக்காமை சோத்திரிக்கிறோம். அற்புதம் செய்யுங்க, பாதுகாத்துக்கணும். என்ன சூழ்நிலையில, எந்த பாடுல, எந்த வேதனை இருந்தாலும் பிள்ளைகளுக்கு நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க. மேய்ப்பராய் இருந்து பாதுகாத்து கூட இருந்து உங்களுடைய சமூகம் அளித்து நாமத்தை மயப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நம்ம தாழ்த்தணும். அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.